இந்த அழகி டீ.
எதுக்கு teacher இதெல்லாம்?
பரவாயில்ல, இருக்கட்டும் குடி. நீ கேட்ட books எல்லாம் எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். நீ ஃபர்ஸ்ட் டீ குடி.
Thanks teacher. நான் வேற உங்களை ரொம்ப சிரமப்படுத்துறேன்.
அப்படிலாம் இல்லை. இன்ஃபேக்ட் ஒரு டீச்சருக்கு சந்தோஷமே பசங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது தான். சில சமயம் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு எங்களுக்கு பதில் சொல்லவே தெரியாது. இருந்தும் அப்படி இப்படின்னு சமாளிச்சிருவோம். அடுத்த நாள் படிச்சுட்டு வந்து பதில் சொல்லிடுவோம்.
ஆ teacher, நீங்கள் வேலையை ரிசைன் பண்ணதா கேள்விப்பட்டேன்.
6 மந்த்க்கு அப்புறம் ஹையர் ஸ்டடீஸ்க்காக அப்ராட் போகிறேன்.
ஓ, எவ்வளோதான் teacher படிச்சுட்டே இருப்பீங்க?
டீச்சர்ஸும் books மாதிரி தான். அடுத்த பக்கத்தை திருப்ப திருப்ப புதுசாக நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கும் இருக்கும். அதே சமயம் பேஜஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ரிசர்ச் பண்ணி அப்டேட்லேயே இருந்தால் தானே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க முடியும்.
ஆனால் பசங்களாம் உங்களை ரொம்ப மிஸ் பண்ண போகிறாங்க teacher.
உங்கள் ஏரியா பசங்களுக்காக தானே books வேணும்னு கேட்டிருந்தேன்.
ஆ ஆமாம் teacher.
நான் இன்னும் 6 மந்த்துக்கு டியூஷன் எடுக்கலான்னு இருக்கேன். பசங்களை வேணா அனுப்பிவிடேன்.
ம் ஓகே teacher, ரொம்ப thanks.
தேங்க்ஸ்லாம் வேணாம். எனக்கு புக்ஸோட ஸ்மெல்லும் ஸ்டூடெண்ட்ஸோட நாய்ஸும் இல்லாமல் நார்மலாக இருக்கவே முடியாது. சரி இரு வரேன்.
ம்.
ஹாய்.
ஆ, இவனா? இவன் எதுக்கு இங்கே வரான்?
இங்கே என்ன பண்ணுறீங்க அழகி?
அது எதுக்கு உனக்கு? சரி, நீ இங்க என்ன பண்றேன்னு சொல்லு.
தேதி 10 ஆயிடுச்சு, அதான் ரெண்ட் கலெக்ட் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ, இந்த இஎம்ஐ லோன் மாதிரி இப்பெல்லாம் ரெண்ட் கலெக்ட் பண்றதுக்கும் ஜாப் வந்துருச்சா?
என்னங்க கலாய்க்கிறீங்களா?
ஆமான்னு சொன்னா என்ன பண்ணுவ? இது என்ன உன் வீடா?
ஏன் இந்த மாதிரி வீடெலாம் நாங்கள் வச்சிருக்க கூடாதா?
என்னது, இது உன் வீடா?